அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். சில நேரத்துல இப்படிதான், ஆண்டவர் வேணான்னா விட்டுடணும், போட்டு போராடக்கூடாது. அப்பா அம்மா வேண்டான்னா விட்டுடணும், மூத்தவங்க வேண்டான்னா விட்டுடணும். போதக பிதாக்கள் சில காரியத்தை எச்சரித்து பேசினா ஏற்றுக்கொள்ளணும், அதுக்கு எதிர்மறையா பேசக்கூடாது. பேசும்போது நல்லா இருக்கும், எல்லாம் உன்னை பார்த்து கைத்தட்டி சிரிப்பான். ஒரு நாள் வரும், அதே ஆள் உன்னை பார்த்து கைத்தட்டி சிரிப்பான். இயேசுவின் நாமத்துல பட்சமா கேட்கிறேன், ரட்சிப்பை இழந்துராத, கிருபை இழந்துராத, அபிஷேகத்தை இழந்துராத, ஜெப ஆவி இழந்துராத, தேவன் கொடுத்த வரங்களை இழந்துராத, நல்ல சபையை விட்டுடாத, ஆராதனையை விட்டுடாத, ஜெபத்தை விட்டுடாத, வேதாகம ஸ்டடியை விட்டுடாத. இதெல்லாம் விட்டோம்னா வாழ்க்கை செதஞ்சு போயிடும். இனி வரப்போகிற நாட்களில எப்படி இருக்குமோ தெரியாது. ஆமென். நம்முடைய வாழ்க்கை சிறுமை வராம இருக்கணும்னா நம்முடைய மாம்சம், நம்முடைய ஆவி, நம்முடைய ஆத்துமா, நம்முடைய அறிவு என்ன சொல்லுதோ அதை விட்டுட்டு கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுதோ அந்த வார்த்தைக்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க ஆரம்பித்தால் இயேசுவின் நாமத்துல சிறுமை நம்ம விட்டு விலக ஆரம்பிக்கும். அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். ஆமா, நிறைய நேரத்துல பணத்தை நம்பி, பொருளை நம்பி, ஆஸ்தியை நம்பி, திறமையை நம்பி, அந்தஸ்தை நம்பி கெட்டு போனவர்கள் எத்தனை கிறிஸ்தவர்கள் தெரியுமா? சீர்குலைஞ்சு போனவர்கள் எத்தனை பேர் தெரியுமா? ஆண்டவரை விட்டு விலகி போனவர்கள் எத்தனை பேர் தெரியுமா? சில நேரத்துல சிறுமை மாறா. அப்பா அம்மாலாம் கவனிங்க பாப்போம், பிள்ளைகளை நடத்த வேண்டிய விதத்துல நடத்தாம போயிட்டா அதுக்கப்புறம் யாராலையும் மாத்த முடியாது. அல்லேலூயா.